ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஹ், வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. அஹ், நாங்க இந்த காணொலியில என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, ஜிஎம்எஸ் லங்கா எனும் முகநூல் பக்கமூடாக ஒரு செய்தி ஒன்று தற்- அஹ், வெளியிடப்பட்டிருந்தது. அஹ், பெண் அஹ், ஊழியர்களை வைத்தியர்கள் அல்லது அதன் நிர்வாகிகள் எவ்வாறு தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்ற அஹ், செய்தியை வந்து இந்த முகநூல் பக்கத்தினூடாக வெளிப்படுத்தி இருந்தார் ஒரு நண்பர். அவரது செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் நீங்க நம்மட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னா அஹ், நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் பட்டனை அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற நியூஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். வாங்க அந்த நியூஸை பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில என்ன நடக்குது என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சமாகவும் ஒரு விரக்தியும் இந்த மன்னார் வைத்தியசாலை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அடுத்தடுத்து மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மருத்துவ கொலைகளாக இருக்கலாம், அல்லது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மோசடிகளாக இருக்கலாம். இவைகளை கடந்து இன்றைய தினம் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. நிறைய ஆதாரங்கள் என்னட்ட மன்னார் வைத்தியசாலை தொடர்பில் ஆதாரங்களோடு இருக்கிறது. இப்ப இந்த குரல் பதிவை கேளுங்க. அங்க வேலை செய்யற ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணி தனக்கு நடந்த இந்த ஒரு கேவல படு கேவலமான செயல், ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டாஃப்ஸையே தந்த ஊழியர்களையே பாலியலுக்கு பாலியலுக்கு அதை சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம், ரூம் போட கேட்கிறாங்க, ரூமுக்கு வர சொல்லி கேட்கிறாங்க அவங்களோட மேல் அதிகாரி, மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள். அந்த சகோதரி தான் ஏதாவது தவறான முடிவை எடுக்க போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சொல்லுகின்ற இந்த கருத்தை தயவு செய்து முழுமையா கேளுங்க, தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க, தயவு செய்து கேளுங்க. இதோ அந்த சகோதரி சொன்ன விஷயம், எனக்கு தொலைபேசி அழைப்படுத்தி எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு. மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க.
வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் தந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கண்ணா. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா. என்னடா இப்போ இப் அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கோர்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதற்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
அந்த சகோதரி பெயர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பெயரையும் நான் இதுல சென்சர் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு பேருடைய பேரையும் போட்டோவோட நான் போடுவேன், போட்டோவோட நான் போடுவேன். சரிதானே? அந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவு மன அழுத்தம். அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ண ஹிஸ்டரி, அவங்க என்னிட்ட சொன்ன கருத்து எல்லாம் என்னட்ட ஆதாரமா இருக்குது. முழுமையான அவங்க காய்ச்ச சகல விஷயங்களும் என்னட்ட ஆதாரமா இருக்குது. இதை உரிய மட்டங்களுக்கு நான் உயர் மட்டங்களுக்கு கொண்டு சென்றவங்களுக்கான நீதிக்காக நான் பாடுபடுவேன். எனக்கு பின்னாலேயும் என்னுடைய அமைச்சர்கிட்டையும் என்னுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் கொண்டு செல்வேன். மன்னால இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் அல்ல சட்டத்தரணிகள், நீங்க இந்த பிழையானவர்களுக்கு சோரம் போவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க பிளீஸ். இன்னைக்கு நான் ஒன்றுமே சொல்ல இல்லை, ஒன்றுமே சொல்ல இல்லை. அந்த சகோதரியின் நிலைமை இது. இன்றைக்கு மன்னாரினுடைய நிலைமை இது. முழு முழு மன்னாரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமையா இருக்கிற இந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய கேவலமான செயற்பாடுகளால். நன்றி, வணக்கம்.